வந்துட்டு கொண்டம்நாயக்கன்பட்டி விஓ ஆஃபீஸில் வந்து கலாய்வு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய விஏஓ ஜான் அவர்கள் நம்மளோட சப்போர்ட்டில் கலாய்வு இன்ஸ்பெக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ அவர்கிட்ட நம்ம சில ரெக்வஸ்ட் கேட்டிருந்தோம். ஜான் சார், விஓவோட கடமைகள், அவங்களோட டியூட்டிஸ் என்ன, ப்ளஸ் மக்கள் எதுக்கெல்லாம் வந்துட்டு உங்களை அணுகணும், ஸோ அதுக்கு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
வணக்கம். சொல்லுங்கள். கடமைகள்னு வரும்போது இப்போ ஒரு கிராம நிர்வாக அலுவலரோட கடமைகள்ங்கிறது வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகும். இதுக்குன்னு தான், இந்த பர்பஸ்க்குன்னு தான் இல்லை. ஆனால் அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் அறிவுரை கேட்டு மற்றபடி எல்லா இதுவுமே பண்ணிக்கலாம். ஏன்னா இன்க்ளூடிங் இப்போ என்னென்னா, ஒரு வருமான சான்றிதழ் எப்படி, ஒரு ஜாதி சான்றிதழ் எப்படி, எதுக்காக வாங்குகிறோம், எதுக்காக கொடுக்குறோம், ஓபிசி சர்டிஃபிகேட்ஸு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும், ஒரு ஆடாக இருக்கட்டும், ஒரு மாடாக இருக்கட்டும், நீங்கள் வீட்டில் ஒரு வீடு கட்டுறீங்க, உங்கள் நிலத்துல ஒரு வீடு கட்டுறீங்க, இடிக்கிறீங்க, எதுக்காக என்னத்துக்காகங்கிறது எல்லா ரீசனும் அவங்கள கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவங்க தான் உங்களுடைய முதன்மை அலுவலர்னு கூட நீங்கள் பார்க்கலாம்.
நீங்கள் தான் அந்த முதன்மை அலுவலர் கொஞ்சம் பஞ்சாயத்துக்கு.
சரிங்களா?
ஓகே, அதுதான் சொல்கிறேன்.
சரிங்களா? அவங்களுக்கு தெரியாதுன்னுலாம் இல்லை, தெரியலனாலும் அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லுவாங்க. இதுதான் வந்து அவங்களுடைய முதன்மை. எந்த ஒரு விஷயம், அதாவது ஒரு உங்கள் அக்கம் பக்கத்து வீட்டில் வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எதுவாக இருந்தாலும் அது அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம்.
இப்போ ஒரு ஃபினான்ஸ் பர்சன் வந்துட்டு ஒரு வீட்டில் வந்து டிஸ்டர்ப் பண்ணால் கூட உங்ககிட்ட இன்டிமேஷன் பண்ணலாமா? ஒரு லோன் வாங்கியிருக்காங்க.
அதில் அது வந்து தவறான விஷயம். அது வந்து அதுக்கு வந்து அணுகிற வந்து ஒன்று காவல்துறையோ அந்த மாதிரி தான் புகாரை நீங்கள் தெரிவிச்சுக்கணும்.
ம் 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 ஓகே
கிராம நிர்வாக அலுவலருக்கும் அதுக்கு அந்த ஒரு மக்களோட தனிப்பட்ட ஒரு இதுக்கு வந்து
ஓகே. இப்போ ஏதாவது வியாதி பரவுது, இப்போ வந்துட்டு ஏதாவது ஒரு அடிதடி நடக்குது, இல்லை கோயில் திருவிழா வந்துட்டு
அது கிடையாது. ம். அதெல்லாம் வந்து அந்த மாதிரி விஷயங்கள், அதான் அந்த மாதிரி அசாதாரண சூழ்நிலைகள் நடக்குது, இல்லை உங்களுக்கு சந்தேகப்படுற மாதிரி மர்ம நபர்கள் யாரும் நம்ம ஊருக்குள்ளே இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு அதை வன்புணர்வு, இந்த மாதிரி நிறைய தகவல்கள் வந்து நீங்கள் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு தகவல் அளிக்கலாம்.
அப்படின்னா ம் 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 ஓகே
அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிவிக்கலாம். அது வந்து சீக்ரெட்டாக தான் இருக்கும், சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது.
ஓகே. ம் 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 ஓகே ஓகே
சரிங்களா? அதனால் பயப்படாமல் வந்து கிராம நிர்வாக அலுவலர்களை அந்த அலுவலகத்தை அணுகி கிராம நிர்வாக அலுவலர்களை பார்த்து உங்களுக்கு உண்டான தேவையான எந்த ஒரு தெளிவுரையும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே. நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ மக்கள் வந்துட்டு இப்போ ஆன்லைனில் நிறைய ஆயிடுச்சு. இப்போ ஆன்லைனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வருமான வரி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், பட்டா மாற்றுறது, இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு உங்ககிட்ட வந்து காமிச்சிட்டு நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுமா, இல்லை ஆன்லைனில் அப்ளை பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஒர்க்கும் மாறுமா?
ம். சரியான ஆவணங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாகவே ஆன்லைனில் அப்ளை பண்ணிடலாம். இல்லை உங்களுக்கு அதில் சந்தேகம், ஒருவேளை இப்போ கலப்பு திருமணம் இருக்கும்போது, கலப்பு திருமணமாக பண்ணியிருக்கும்போது அவங்களுக்கு ஒரு அவங்களோட குழந்தைக்கு ஜாதி சான்றிதழ் வாங்கும்போது இல்லை ஹஸ்பண்ட் இது வாங்கலாமா, இல்லை மனைவி இதை வச்சு வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் போகும். அது மாதிரி இதை வந்து நீங்கள் வந்து அணுகி கிராம நிர்வாக அலுவலர் அணுகி கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே. ஸோ உங்களை வந்து அணுகணும் அப்படின்னா, இப்போ பஞ்சாயத்து மக்கள் வந்து உங்களை அணுகணும்னா இப்போ ஏதாச்சும் பர்டிகுலர் டைமிங் இருக்கா உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி?
கம்பல்சரி 10 to 2 மணிக்குள்ளே இருப்போம்.
10 to 2 மணிக்குள்ள.
2 மணிக்குள்ளே இருப்போம்.
Okay okay.
அதாவது இது வந்து கிராம நிர்வாக அலுவலர்களான ஒரு டைம் 10 to 2ங்கிறது கம்பல்சரி கிராம நிர்வாக அலுவலர்கள் இருக்கக்கூடிய டைமு. அதே சமயம் மேஜர் ஒர்க்கு ஏதாவது ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் ஏதாவது வரும்போது அவங்க இல்லாத பட்சத்தில் போர்டை பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
ம். ஓகே
போர்டில் எல்லோரும் மேக்ஸிமம் எல்லா நிர்வாக அலுவலர்களும் எழுதி போட்டு தான் போவாங்க. எங்கே போகிறாங்க எங்கே இருக்கிறாங்க வரைக்கும் அவங்க எழுதி போட்டு தான் போவாங்க.
ஓகே ஓகே
இது பண்ணிக்கலாம்.
ஓகே. இந்த ஆடு மாடு இதெல்லாம் சொன்னீங்க, ஒரு விஷயம் சொன்னீங்க சென்சஸ் சொல்கிறப்போ.
ம் ஆமாம்
அது இப்போ நம்ம வந்து ஏற்கனவே அந்த விவரங்கள்லாம் உங்ககிட்ட ஃபஸ்ட்டே நாங்கள் கொடுக்கணுமா? இப்போ சப்போஸ் இறந்துருச்சு அப்படின்னா, இப்போ இன்சூரன்ஸ் எதாவது போட்டிருந்தோம் அப்படின்னா இப்போ
ஆமாம், அதை வந்து விவசாயிகள் கொடுத்தா தான் எங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
ஏன்னா ஒரு கிராம நிர்வாக அலுவலர் வந்து அந்த கிராமத்தில் அங்கேயே கடைசி வரைக்கும் இருக்க போகிறதில்ல.
ம் ம் ம்.
அவங்க சொல்கிற விஷயங்கள் சேகரித்து தான் நாங்கள் வந்து ஒரு பட்டியல் வந்து தயாரிக்கிறோம்.
ம் ம்.
ஒரு பட்டியல் தயாரித்து அந்த பட்டியலை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இது இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தயாரிப்பாங்க.
ஓகே.
அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் வீட்டில் இது இருக்குது, நாங்கள் இந்த இத்தனை ஆடு வளர்க்குறோம், இத்தனை மாடு வளர்க்குறோம், கோழி வளர்க்குறோம், ஏதாவது இருக்கா, இதெல்லாம் வந்து சொன்னீங்கன்னா தான் வேளாண்மை துறை மூலியமாகவும் உங்களுக்கு அதில் வந்து நிறையா வந்து ஸ்கீம்ஸ் திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க.
ம் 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 ம்.
அது மாதிரி உங்களுக்கு வந்து எல்லா இதுவுமே கிடைக்கும். அதே மாதிரி வெறும் வந்து நிலத்தை வச்சுக்கிட்டு என்ன பயிர் போடலாம் என்ன இதெல்லாம் யோசிக்கிறது கூட கேட்டிங்கன்னா வேளாண் துறை அணுகி கூட அவங்க ஏதோ ஒன்று பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து சொல்லுவோம், இந்த மாதிரி இந்த விவசாயி வந்து ஒரு எம்டி நிலத்தை ஒரு தரிசு நிலத்தை வச்சுருக்கிறாரு, அதில் வந்து ஏதோ போடணும்னு நினைக்கிறாரு, நீங்கள் வந்து பாருங்கன்னு சொல்லி நாங்கள் அவங்களுக்கு வந்து தகவல் சொல்ல முடியும்.
Okay okay okay
அது மாதிரி தான். அதே மாதிரி ஒரு நோயோ ஆடு மாடுங்களுக்கு ஒரு நோய் பரவுதோ தொற்று நோய் ஏதோ ஒன்று பரவுதுனாலும் நாங்கள் தான் வந்து இன்டிமேட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் அதை வந்து பார்க்க முடியும்.
okay
ஒரு வீட்டில் ஆடு மாடு கோழி இருக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நாங்கள் வந்து அதை வந்து பார்த்து அதை ஒரு இது எடுக்க முடியும்.
okay.
இப்போ நான் சமீபத்தில் வந்து பண்ணி இந்த கொண்டமநாயக்கன்பட்டி வந்து நான் வந்த அந்த ஒரு வருட காலத்தில் வெறிநாய் கடியில் நிறையா இறந்துருக்குது சொல்கிறாங்க தவிர இது வரைக்கும் யாரும் அந்த அதை வந்து
ம் ம் ம். இங்கே வந்து சொல்லல.
சொல்லலை இந்த மாதிரி இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலை.
ஓகே.
நாங்களாக போய் ஒன்று அக்கம் பக்கத்தில் இருக்கிற அந்த இதெல்லாம் தெரிவித்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த மாதிரி அனலைஸ் பண்ணோம். அது மாதிரி விவசாயி நீங்களாக வந்து என்ன இருக்குதுன்னு சொன்னால் தான் எங்களுக்கு வந்து எதாவது தெரியும்.
ம்
நீங்கள் வீடே கட்டினாலும் அந்த வீட்டில் வந்து போர் போட்டிருக்கிறேன்னு நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்.
ஏன்னா அது வரைக்கும் கொண்டமநாயக்கன்பட்டியில் நீர் வளம் இல்லைன்னு தான் நாங்கள் சொல்ல முடியும்.
ஓகே.
சரிங்களா? இதெல்லாம் வந்து மக்களோட கையில் தான் இருக்குது.
ஸோ இப்போ கொண்டம்நாயக்கி மக்கள் வந்து உங்களை அணுகிறதுக்கு இப்போ மெயில் ஐடி மூலயமா அணுகலாமா, இல்லை ஃபோன் நம்பர் மூலயமா அணுகலாமா, இல்லை எப்படி அணுகிறது? இப்போ ஏதோ ஒரு விஷயம் இன்டிமேஷன் கொடுக்கணும் அப்படின்னா?
அதாவது ரொம்ப சிவியரான ஒரு இதுன்னா நீங்கள் வந்து மெயில் ஐடியோ இல்லை ஒரு மொபைல் தொலைபேசி மூலமாக அணுகலாம்.
உங்களோட தொலைபேசி நம்பர் அப்படியே அஃபிஷியல் நம்பர் சொன்னீங்கன்னா கொண்டம்பட்டி பஞ்சாயத்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அது 93 84 83 05 96 இது அஃபிஷியல் நம்பர்.
96 உங்களுக்கு அணுகலாம். Okay okay
ஆமாம், அணுகலாம், எப்போ வேணால் அணுகலாம். எடுக்கலைன்னா நாங்கள் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்கிறோன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிங்க.
okay okay
இதுதான் எங்களோட இது கோரிக்கை.
okay
ஏன்னா எடுக்கலைன்னொன்னே வர்றவங்க இங்கே வந்து பார்க்குறாங்க, விஓவே இல்லை அப்படின்ட்டு போயிடறாங்க. நாங்கள் வேறு ஒரு சூழ்நிலையில் வேறு ஒரு இடத்துல இருக்கிறோங்கிறது அது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
okay okay okay
அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. திரும்ப நாங்கள் கூப்பிடுவோம், நாங்கள் கூப்பிடும்போது கொஞ்சம் அட்டன் பண்ணி கேட்டுக்குங்கன்னு சொல்கிறோம்.
okay John, ரொம்ப நன்றி.
நன்றி,
இன்னைக்கு கலை ஆய்வுக்கு முழு ஒத்துழைப்பு தந்ததுக்கும், இன்னைக்கு கேட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்ததுக்கும், உங்களுடைய பணி சிறப்பாக அமைய மக்கள் அனைவரும் உங்களை என்றைக்கும் மறக்காத.
thank you.